விபத்தை நம்ம ஏற்க முடியாது. அந்த தம்பி வந்து இந்த மாதிரி இங்க மின் கசிவு இருக்கு, மின்தடம் இருந்திருக்குங்கிறத மணிகண்டனுங்கிற தம்பி மின்னகத்துக்கு ரெண்டு முறை புகார் அளிச்சிருக்கிறார், பதிவும் செஞ்சிருக்காங்க. ஆனா சொல்லி நீங்க ஒருத்தர் நடவடிக்கை எடுக்கலைன்னா அங்க இருக்கிறவர் அவங்க தான் வருவாங்க இவங்க தான் வருவாங்கன்னு சொல்லியே காலம் கடத்திட்டாங்க. இறந்த பிறகு அவர் திருப்பி பேசுனது அந்த குரல் வழியை கொடுப்பா போடுங்க.
ஆ ஆமாம் சார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க பத்தொம்போதாம் தேதி.
ஆ
ஆமாம் சார். என்ன சார் நிலையில இருக்கு?
சார், அது ப்ராசஸிங்கில் தான் இருக்குது. இபி ஆஃபீஸ்க்கு போயிடுச்சு சார். ஏஇக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
சரி சார். எப்போ சார் அது பண்ணுவாங்க?
டிரான்சாக்ஷன் இருக்குங்கிறாரு அவர், சொல்லியிருக்கோம் வருவான் இப்படி சொல்ற கொடுத்தது இன்னைக்கு என்ன தேதி?
அன்றைக்கே அன்றைக்கே ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க.
ரெண்டு முறை கொடுத்துருக்காங்க.
இது வரைக்கும் எந்த காலும் வரல. சரி சார். இதனால ஒருத்தவங்க இறந்துட்டாங்க சார்.
சார், என்ன சார்?
ஆமாம் சார்.
உங்களெல்லாம் ஒரு மதிச்சிருந்தா தனியாருக்கு எதுக்கு கொடுக்கணும்? இதை தாரை வார்த்தை ஏன் கொடுக்கணும்? கல்வியை இவர்கிட்ட கொடுத்துரு, மருத்துவத்தை இவர்கிட்ட கொடுத்துரு, இவர் இவர்கிட்ட கொடுத்துரு, துப்புரவு பணியாளர் இவர்கிட்ட கொடுத்துரு. இது இடையில இந்த வேலையை செய்கிறவனுக்கு பேர் என்ன உங்களுக்கு சொல்லுங்க? மீடியேட்டர் தானே, புரோக்கர் தானே இவனுக்கு பேரு, தரகர் தானே. அதை தவிர இந்த அரசு என்ன வேலை செய்யுது?